Yeah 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 yeah. Basha, Manik Basha. என்ன சொன்ன? கூட்டம் சேர்த்தவன் எல்லாம் ஜெயிக்க முடியாதுன்னு சொன்ன இல்ல, உண்மைதான். ஆனா என்கிட்ட இருக்கிற கூட்டம் நான் சேர்த்த கூட்டம் இல்ல, அன்பால தானா சேர்ந்த கூட்டம். எந்த தனி சாம்ராஜ்யம், அன்பு சாம்ராஜ்யம். இதை யாராலையும் அழிக்க முடியாது.
வணக்கம் நண்பர்களே, என் எதிர்கால விவசாயிகளே, என் அன்பு சகோதரிகளே மற்றும் உலகவாழ் தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இடங்கன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு 18 கிலோமீட்டர் தொலைவில், அதாவது காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் திருவண்ணாமலை மாவட்டம் ஸ்டார்ட் ஆகிடும். இது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் சேரும். பட் காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷத்துல இந்த இடத்தாண்ட போயிடலாம். நம்ம வெண்பாக்கம் அப்படின்ற ஊரில் ஒரு 3 ஏக்கர் 30 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. ரொம்ப அருமையான தார் ரோட் பேஸிலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் மண் ரோட் பேஸ், மண் ரோடில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான விவசாய பூமி. அந்த மண் ரோடு தான் இப்போ நீங்கள் எந்த ஒரு வீடியோ கட்டிங் எடிட்டிங் இல்லாமல் முழுசாக உங்களுக்கு இடம் எவ்வளோ டிஸ்டன்ஸ் வருது, அந்த வழித்தடம் பாருங்கள். நல்லா லாரியை உள்ளே கொண்டு செல்கிற அளவுக்கு அருமையாக இருக்கக்கூடிய நல்ல அருமையான வழித்தடம், எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் வழித்தடம் சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நல்லா அருமையாக அற்புதமாக இருக்குது நண்பர்களே. ஒரு 3 ஏக்கர் 30 சென்ட், ஒரு சென்ட்டின் விலை வெறும் 18,000 ரூபாய். அது ஒரு நெகோஷியபிள் தான். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலவச மின்சார வசதி, ஒரு கிணறு வசதியோடு நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குது. காஞ்சிபுரத்துக்கிட்ட இடம் வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படக்கூடிய நண்பர்கள் இந்த இடத்த தயவுசெய்து மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இனி வரும் காலங்களில் காஞ்சிபுரத்தில் வந்து சுற்றுவட்டார பகுதிகளில் விலைவாசி ஏற்கனவே ரொம்ப அதிகமாக போயிருக்கு. நாங்கள் எதிர்பார்த்ததோட 1க்கு 4 மடங்கு விலைவாசி அதிகமாக ஏறி போச்சு. இப்போ இருக்க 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 இன்னும் ரொம்ப ஸ்பீடாக விலைவாசி ஏறுது. விவசாய நிலங்கள் வாங்குறவங்க வாங்கிட்டே தான் இருக்காங்க. விலையும் ஏறுது, ஏறினே தான் இருக்குது. அதனால் வந்து ரொம்ப விலைவாசி அதிகமாக போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு சிறிய ஒரு பட்ஜெட்டில் வர இடத்த தயவுசெய்து விட்டுறாதீங்க. ஒரு 18,000, அதாவது ஒரு 18,000 ரூபாய் சென்ட்டு காஞ்சிபுரத்துலேருந்து வெறும் 18 கிலோமீட்டர் தொலைவிலும், தாம்பரத்துலேருந்து 70 கிலோமீட்டர் தொலைவிலும், வேலூர்லேருந்து 65 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த விவசாய பூமி நமக்கு அமைஞ்சிருக்கு. நல்லா அற்புதமாக இருக்குது விவசாய பூமி. டாக்குமெண்டேஷன் அனைத்தும் தெளிவான நிலையில் எந்த ஒரு வில்லங்கும் இல்லாமல் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது. பாருங்க, இதான் நம்ம பார்க்க வேண்டிய அந்த விவசாய பூமி. எல்லாம் காலியாக தான் இருக்குது. இப்போதைக்கு எந்த பயிரும் எதுவும் கிடையாது. இடம் முழுவதும் க்ளீனாக நீட்டாக இருக்க இடம். நம்ம வாங்கிட்டு அழகாக அற்புதமாக இறங்கி விவசாயம் பண்ணலாம். மரம் வைக்க நினைக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக மரத்தை வைக்கலாம்.
அந்த அளவுக்கு இடம் ஒரு நீட்டாக அற்புதமாக இருக்குது, ரம்மியமாக. அதாவது சில பேர் சொல்லுவாங்களே, இடத்தாண்ட பார்க்கும்போது நமக்கு ஒரு அந்த ஒரு உணர்வு கிடைக்கும், நல்லா இருக்குது இடம்ன்ற மாதிரி ஒரு உணர்வு கிடைக்குன்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணும். இடத்தாண்ட பார்க்கும்போது அந்த உணர்வு நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு உணர்வு இந்த இடத்தாண்ட வரும்போது நமக்கு தென்பட ஆரம்பிக்குது. நம்ம அதே மாதிரி வந்து இங்கேருந்து வெண்பாக்கம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 3 கிலோமீட்டர்லேயே ஒரு மெயின் பஸ் ஸ்டாண்ட் வந்து நல்லா 24 மணி நேரம் பஸ் செல்லக்கூடிய ஒரு மெயின் ஸ்டேட் பாதையிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவிலேருந்து விவசாய பூமி நமக்கு அமைஞ்சிருக்கு. காஞ்சிபுரத்துலேருந்து 24 மணி நேரம் எப்போ வேணால் இந்த இடத்த நம்ம போய் இறங்கிக்கலாம். அந்த அளவுக்கு இடம் நடமும் நல்லா இருக்குது, போகிறதுக்கு வழித்தடமும் நல்லா இருக்குது. நமக்கு பஸ் ட்ராவலிங்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். காஞ்சிபுரத்துலேருந்து தாம்பரத்துலேருந்து வரக்கூடிய நண்பர்களும் காஞ்சிபுரத்துலேருந்து வரக்கூடிய நண்பர்களும் எப்போ வேணாலும் ஈஸியாக நம்ம இடத்தான வந்து பார்த்தோமா, இடத்த சுற்றி பார்த்தோமா, உடனே ரிட்டன் போகிற அளவுக்கு நமக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். இந்த இடம் பார்க்கும்போது ரொம்ப வசதியாக இருக்கும். அதனால் இடத்த வந்து பாருங்கள். இந்த இடம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். யாரும் இடம் பிடிக்கலன்னு சொல்ல மாட்டீங்க. இந்த 4 துண்டு ஃப்ரண்டில் வர இந்த 4 துண்டு விவசாய நிலம் ப்ளஸ் பின்னாடி இருக்கிற நிலம், அதுக்கு பின்னாடி கிணறு, இலவச மின்சார வசதி எல்லாமே அற்புதமாக இருக்குது. ஒரு சின்ன ஒரு பட்ஜெட்டில் வந்துடும் நமக்கு. இந்த இடத்த பற்றி மைனஸ் பாயிண்ட்டு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு நம்ம சொல்லும்போது பார்த்தீங்கன்னா மைனஸ் பாயிண்ட்டுன்னு எடுத்துக்கிங்க அப்படின்னா அது பாருங்கள், இடம் இங்கே ஆரம்பிக்கும், இந்த வேற போய் இந்த வேறப்பானேருந்து அப்படி போயிட்டு அந்த அப்படியே அந்த பில்லு அப்படியே அப்படியே வந்து கட்டாகி அப்படி வந்து இப்படி கட்ட இப்படி வந்துடுது நண்பர்களே. அவ்வளோதான். இந்த இடத்துடைய மைனஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லும்போது எனக்கு எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா பக்கத்தில் சுடுகாடோ எதுவுமே கிடையாது. ஏன்னா பக்கத்தில் கிராமங்கள் இல்லை. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் கிராமம் அமைஞ்சிருக்கு. மற்றபடி எதுவும் குறைபாடு மைனஸில் எதுவும் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. மைனஸ் பாயிண்ட்னு சொல்லி ப்ளஸ் பாயிண்ட்னு எடுத்தீங்கன்னா விலை ரொம்ப கம்மியான பட்ஜெட் தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் விசாரித்த வரைக்கும் 20,000க்கு மேலே போகுது. இன்னும் தார் ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா 25,000 ரூபாய் தாராளமாக கிராஸ் ஆகி போயிட்டுருக்கு இந்த பகுதியில் விவசாய நிலங்கள். அந்த அளவுக்கு விலை அதிகமாக இருக்குது. அப்படிங்கும்போது ஒரு 18,000 ரூபான்றது ஒரு நியாயமான விலை. அது நெகோஷியபிள் ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன பேசிக்கலான்ற போது தாராளமாக இந்த இடத்த நான் வரவேற்று தான் நான் உங்களுக்கு கொடுப்பேன். நல்லா இருக்கு இடம். வேறு இந்த இடத்த பற்றி எதுவும் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. நல்லா மரம் வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படக்கூடிய நண்பர்கள் இந்த மேட்டுப்பாங்கான பூமியில் வந்து நம்ம பயிர் வச்சுட்டு பள்ளம்பாங்கான பூமியில் வந்து விவசாயத்தை பண்ணிவிட்டு தாராளமாக நம்ம சூப்பராக பண்ணலாம். நல்லா மரங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக வளரும். தண்ணி வளம்லாம் ரொம்ப இது பாருங்கள், இங்கே அழகாக ஏற்கனவே பயிர் வச்சுருக்காங்க. இந்த பயிரில் அறுத்துட்டாங்க. இப்போ காலியாக தான் இருக்க இடம். இந்த மேட்டுப்பாங்கான பூமியில் மரமும் கீழே வந்து பயிர் வச்சுட்டு அற்புதமாக விவசாயத்தை பண்ணிட்டு போகலாம். காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு 20 நிமிஷத்தில் டக்குன்னு நம்ம இடத்த வந்து பார்த்தோமா, ஒரு ரவுண்ட் அடிச்சோமா, டக்குன்னு காரில் வந்து போயிட்டு ஈஸியாக போகிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த பகுதியில் எப்போ விவசாயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். ஏன்னா தண்ணி வளம் மிக்க ஏரியான்றதுனால நமக்கு தண்ணிக்கு குறைபாடெல்லாம் எதுவும் கிடையாது. எப்போ வேணால் நம்ம தண்ணி விட்டுக்கலாம். அந்தளவுக்கு வருடம் முழுவதும் விவசாயத்துக்கு ஒரு உகந்த பூமியாக அந்த பூமியை நான் சொல்லுவேன். ஒரு காய்கறிகளோ ஒரு பயிர் வகைகளோ இல்லை நெல்லோ கரும்போ வாழையோ எது வேணும் நம்ம பயிரிடுறதுக்கு இந்த இடம் இந்த பூமி வந்து உகந்த பூமியாக இருக்கும். ரொம்ப நாளாக மரம் வைக்கணும்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய நண்பர்கள் இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா 3 ஏக்கர் 30 சென்ட்டில் வந்து ஒரு 2 ஏக்கர் அளவுக்கு நம்ம தாராளமாக மரத்தை வச்சு விட்டு தேக்கு, மகாகனி, ஈட்டி இந்த மாதிரி வகையெல்லாம் அழகாக பயிர் வச்சுட்டு ஒரு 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 ஏக்கர் 50 30 சென்ட் அளவில் வந்து ஒரு நமக்கு தேவையான ஒரு 50 சென்ட் அளவு வீட்டுக்கு தேவையான நெல்மணிகள்லாம் வாங்கிட்டு நெல்மணிகள் பயிரிட்டு அதில் நெல்மணிகள் நம்ம வீட்டுக்கு நம்ம எடுத்துக்கலாம். அதை பாருங்கள், இடம் இப்படி வந்து அப்படி கட்டாக இப்படி வந்து இது வந்து ஒரு எல் ஷேப்பில் வருது நண்பர்கள். இடம் வந்து ஒரு எல் ஷேப்பில் வருது அழகாக. சரிங்களா? அந்த கிணறு வந்து நமக்கு இது உள்ளே வந்து கிணறு வந்துடுது.
நமக்கு தேவையான பயிரை நாமளே உற்பத்தி பண்ணிக்கலாம். நண்பர்களே, ஒரு முக்கியமான விஷயத்தை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். எத்தனையோ பிரச்சனைகளை நம்ம இப்போது வர நாட்டில் வந்து ஹேண்டில் பண்ணிட்டோம். கொரோனா பிரச்சனை ஹேண்டில் பண்ணோம், சூறாவளி புயல் ஹேண்டில் பண்ணோம், மழைன்னு சொல்லி ஹேண்டில் பண்ணோம். இனி வரப்போகிற பிரச்சனை உணவு பற்றாக்குறை. கண்டிப்பாக உணவு பற்றாக்குறை ஏற்பட ஆரம்பிக்கும். கொஞ்சம் உஷாராக இருங்க. ஏன்னா அட் ப்ரெசென்ட் வெளிநாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா அரிசி பற்றாக்குறை வந்து இந்தியாவிலேருந்து வந்து எந்த அரிசியும் வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடாதுன்றது தடை போட்டு வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு உணவு பற்றாக்குறை வரும் என்றதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை தான் அது நமக்கு. அவங்க வெளிநாட்டில் இருக்கவங்க இப்போயே வந்து பார்த்திங்கன்னா அரிசிலாம் வாங்கி பதப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. தேவையான உணவு நமக்கு ஏற்கனவே இருக்கணும், பின்னாடி கஷ்டப்பட சொல்லிட்டு வாங்கி வீட்டில் வந்து சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது நமக்கு ஒரு அறிகுறி. கண்டிப்பாக வந்து இனி வரும் காலங்களில் உணவு பற்றாக்குறைன்றது கண்டிப்பாக ஏற்பட ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் தயவுசெய்து கொஞ்சம் உஷாராக இருங்க. உங்களுக்கு தேவையான உணவை நான் அன்னிலேருந்து சொல்கிற ஒரே கருத்து தான், நமக்கு தேவையான உணவு. இந்த ஒரு துண்டு வந்து நண்பர்களே, அதை நான் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். இந்த ஒரு துண்டு வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து சுற்றி அடி போயிட்டு ஃப்ரண்ட்டில் நம்ம இடத்தான வந்து இப்படி வந்து இப்படி வந்து, சரிங்களா? இது பக்கத்துலேயே வந்து கிணறா வந்துச்சு நமக்கு. அதனால் இனி வரும் காலங்களில் நமக்கு கண்டிப்பாக உணவு பற்றாக்குறை ஏற்படுத்தும். அதனால் தயவுசெய்து உங்களுக்கு தேவையான உணவை, அரிசி, தேவையான சில உணவுகளை கண்டிப்பாக நீங்கள் நம்ம பதப்படுத்தி பக்குவப்படுத்தி நமக்கு தேவை சேமித்து வைக்கணுன்றதை நான் கண்டிப்பாக என்னால் இந்த வீடியோவில் பதிவு பண்ண முடியும். கொஞ்சம் உஷாராக இருங்க எல்லாருமே. அதனால் ரொம்ப பெரிய நிலங்கள் வாங்கினாலும் உங்களுக்கு தேவையான, உங்கள் குடும்பத்துக்கு தேவையான உணவு உற்பத்திக்கு தேவையான நிலத்தை கண்டிப்பாக வாங்கி சேவ் பண்ணி வச்சுங்க. நிலங்களை வந்து நம்ம இனி நம்மளுடைய பணத்தை வேறு யாருக்கெல்லாம் காசு கொடுத்துட்டு வாங்க முடியாமல் கஷ்டப்பட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறதோட நம்ம நிலத்து மேலே சொத்து வாங்கி போடும்போது நமக்கு என்றைக்கா இருந்தாலும் நம்ம நிலம் நமக்கு கை கொடுக்க ஆரம்பிக்கும். தங்கத்தின் மதிப்பாவது ஏறும் இறங்கும், பங்கு சந்தை ஏறும் இறங்கும், எவ்வளோ எல்லா பொருளும் வந்து வேலை ஏறும் இறங்கும். ஆனால் வந்து நிலம் மட்டும் என்றைக்கும் ரேட்டு ஏறுமே தவிர ரேட்டு இறங்காது. அதனால் கண்டிப்பாக ஒரு விவசாய நிலத்தை ஒரு குடும்பத்துக்கு ஒரு வீடு எப்படி முக்கியமோ, ஒரு குடும்ப தலைவன் ஒரு வேலைக்கு போயிட்டு குடும்பத்தை காப்பாற்றுறது எப்படி முக்கியமோ, அது மாதிரி ஒரு வீட்டிற்கு கண்டிப்பாக ஒரு விவசாய நிலம் கண்டிப்பாக தேவை. ரொம்ப அதிக அளவு இல்லைனாலும் ஒரு சிறிய அளவில் நமக்கு சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு விவசாய நிலத்தை நம்ம வாங்கி நம்ம குடும்ப தலைமுறைக்கு கண்டிப்பாக சேவ் பண்ணி வைக்கணுன்றதை நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். இந்த இடத்த நீங்கள் பார்க்க விரும்புகிறதா இருந்தால் காலையில் ஒரு 8 மணிக்குள்ளே எனக்கு கால் பண்ணி, சார் வெண்பாக்கம் இடத்த ஒரு 3 ஏக்கர் 30 சென்ட் இடத்த நான் பார்க்கணும் சார் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நான் சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தரேன். 8 மணிக்குள்ளே உங்களால் கால் பண்ண முடியலன்னா ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க எனக்கு. நான் கண்டிப்பாக இந்த இடம் விற்காமல் இருந்தாலும் இல்லை புக்காமல் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த இடத்த பற்றி உங்களை கூப்பிட்டு பேசுவேன். நான் இடத்த கூப்பிட்டு போய் காட்டுறேன், இடத்த பாருங்கள். இடம் உங்களுக்கு பிடிக்கிற பட்சத்தில் நீங்கள் விவசாயம் தான் பண்ண போகிறீங்கன்றது எனக்கு கண்டிப்பாக தெரிஞ்சால் கண்டிப்பாக நான் 100% இடத்த என்னால் முடிஞ்ச அளவுக்கு விலை கம்மி பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். நானும் விவசாயத்துக்கு உறுதியாக நிற்கிறேன்னு சொல்லிட்டு ஆசைப்படுறதில் ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிச்சு தான் இருக்கேன். இது வரைக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு போராடி விவசாய நிலங்களை மக்களுக்கு வாங்கி தரேன். அதுக்காக நான் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுறேன்னு கிடையாது. என்னுடைய குடும்பத்துக்கு தேவையான உணவை நான் சம்பாரிச்சு தான் ஆகணும். அதனால் சிறிய ஒரு லாபத்தை வச்சு தான் இந்த வியாபாரத்தை நான் கொடுத்துட்டு இருக்கேன். இடத்த வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இடம் பிடிக்கும். இந்த இடத்த பற்றி மேலும் என்ன தகவல் வேணால் எனக்கு கூப்பிடுங்க, நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் நண்பன் விவசாயிகளின் தோழன் சிவகுமார் தாண்டவராயன். நன்றி, வணக்கம்.